தங்க நகை சேமிப்பில் உண்மையில் லாபமா? நீங்களும் நகை சேமிப்பு செய்தீர்கள் என்றால் இப்பவே தெரிஞ்சுக்கோங்க. இன்றைய சூழலில் தங்க நகை சேமிப்பு திட்டங்கள் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கின்றன. பெரும்பாலான நகைக்கடைகள் இதனை வாடிக்கையாளர்களுக்கு நன்மை தரும் சேமிப்பு திட்டம் என விளம்பரப்படுத்தினாலும் உண்மையில் அதில் பல சூட்சமங்கள் இருக்கின்றன. நம்முடைய பணம் எங்கே செல்கிறது, யாருக்கு லாபம் கிடைக்கிறது என்பதை நன்றாக புரிந்து கொண்டால்தான் இதன் உண்மை வெளிப்படும். தங்க விலை தற்போது சவரனுக்கு 92,000 ரூபாயை தாண்டியிருக்கிறது. செய்கூலி, சேதாரம் ஆகியவற்றை சேர்த்தால் ஒரு சவரன் தங்கத்தின் மொத்த விலை 1,10,000 ரூபாய் வரை சென்றிருக்கிறது. இப்படியான சூழலில் தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் பணம் செலுத்தி வந்தவர்கள் சிலர் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். ஏனெனில் அவர்கள் மாதந்தோறும் சிறு தொகையை சேர்த்து வைத்தாலே தங்கம் வாங்கும் நேரத்தில் பெரிய தொகை ஒரே நேரத்தில் செலுத்த வேண்டிய அவசியம் இல்லாமல் போகிறது. ஆனால் இதே நேரத்தில் நகைச்சீட்டில் புது சேர்க்கை செய்ய நினைப்பவர்கள் சில கேள்விகளை யோசிக்க வேண்டிய நேரம் இது. முதலில் தெரிந்து கொள்ள வேண்டியது, தங்க நகை சேமிப்பு என்பது ஒரு சேமிப்பு திட்டம், ஆனால் முதலீட்டு திட்டம் அல்ல. நீங்கள் செலுத்தும் பணத்திற்கு எந்தவித வட்டியும் கிடைக்காது. ஒரு வருடம் அல்லது 11 மாதங்கள் முடிந்த பிறகு கடை வழங்கும் ஒரே நன்மை செய்கூலி அல்லது சேதாரத்தில் கிடைக்கும் தள்ளுபடி மட்டுமே. அதாவது கடை ஒரு மாத தவணையை போனஸ் என்ற பெயரில் தள்ளுபடி அளிக்கலாம் அல்லது செய்கூலியில் சில சதவிகித சலுகைகள் தரலாம். இதுதான் உங்கள் லாபம் என கருதப்படுகிறது. இந்த திட்டத்தின் உண்மையான நோக்கம் தங்கம் விலை மாற்றத்திலிருந்து உங்களை பாதுகாப்பது அல்ல, மாறாக உங்களை அந்த கடையின் நிரந்தர வாடிக்கையாளராக மாற்றுவதே. மாதந்தோறும் பணம் செலுத்தியவுடன் நீங்கள் அந்த கடைக்கு ஒரு வருடத்திற்கு வட்டி இல்லாத கடன் கொடுத்தவராகி விடுகிறீர்கள். அந்த பணத்தை அவர்கள் தங்களின் வியாபார விரிவாக்கத்திற்கோ மொத்த தங்கம் வாங்குவதற்கோ பயன்படுத்துகிறார்கள். இதனால் அவர்களுக்கு ரெட்டிப்பு லாபம், வட்டி இல்லாத நிதி மற்றும் உறுதியான விற்பனை. இந்த திட்டத்தின் ஒரே நன்மை கட்டாய சேமிப்பு பழக்கம். திருமணம் அல்லது சுப நிகழ்ச்சிக்காக தங்கம் வாங்க திட்டமிடுபவர்கள் மாதந்தோறும் தொகையை சேர்த்து கடைசியில் செய்கூலியில் கிடைக்கும் தள்ளுபடி மூலம் சிறிது பணம் மிச்சப்படுத்தலாம். ஆனால் இது உண்மையான சேமிப்பு அல்ல. தங்கத்தின் மதிப்பு உயர்ந்தால் அதன் முழு பயன் உங்களுக்கு வராது. நீங்கள் திட்டத்தில் சேர்ந்தவுடன் ஒரு வருடத்திற்கு உங்களிடமிருந்து மாதாந்திர பணம் வருவது உறுதி. இதனால் அவர்களுக்கு தங்கள் வியாபாரம் சீராக ஓடும். மேலும் திட்டம் முடிந்ததும் நீங்கள் அவ்விடத்தில்தான் நகை வாங்க வேண்டிய கட்டாயம் உண்டாகும். இதனால் அவர்கள் வாடிக்கையாளரை இழக்காமல் விற்பனையை உறுதி செய்து கொள்கிறார்கள். நீங்கள் தங்கத்தை முதலீடாக பார்க்கிறீர்கள் என்றால் நகைக்கடை சேமிப்பு திட்டம் உகந்தது அல்ல. அதற்கு பதிலாக அரசு தங்க பத்திரங்கள் அல்லது டிஜிட்டல் தங்கம் போன்ற திட்டங்களில் முதலீடு செய்வது சிறந்தது. இவை வட்டியுடன் வருமானம் தரும், செய்கூலி அல்லது சேதாரம் இல்லாத பாதுகாப்பான முதலீடுகள். முடிவில் சொல்ல வேண்டியதாவது, தங்க நகை சேமிப்பு திட்டம் திருமணமோ சுப நிகழ்ச்சிக்கோ தங்கம் வாங்க நினைப்பவர்களுக்கு ஒரு பயனுள்ள சேமிப்பு வழி.
ஆனால் தங்கத்தில் உண்மையான முதலீடு செய்ய விரும்பினால் அரசு அங்கீகரித்த தங்க பத்திரங்களே உங்களுக்கு அதிக நன்மை தரும். இந்த செய்தி தங்க நகை சேமிப்பு திட்டங்கள் குறித்து பொதுவான விழிப்புணர்வுக்காக மட்டுமே, எந்த ஒரு குறிப்பிட்ட நகைக்கடையையோ நிறுவனத்தையோ குறிக்கவில்லை. இது வணிக அல்லது முதலீட்டு ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.